மொழிப்பற்றை விட வந்து சமூக பற்று அதிகமான சமூக அக்கறை வேணும் முதல்ல.
ம்.
மொழிப்பற்று இருக்கணும், ஆனால் அதை காட்டிலும் சமூக அக்கறை வேணும்ல. நீங்கள் ஒரு சமூக வந்து அக்கறை உள்ள ஒரு மனிதனாக நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் அதை பேச மாட்டீங்க.
ம்.
நீங்கள் மொழிப்பற்றுனா நீங்கள் வந்து எங்கேயாவது மொழி ஆய்வு கூட்டத்தில் பேசுங்க.
ஓகே.
இப்போ இப்போ எம்பி ஆகிட்டீங்க, போய் அங்கே போய் பேசுங்க, ராஜ்யசபாவில் போய் பேசுங்க, அதானே கரெக்டாக இருக்கும்.
ம்.
தமிழ் மொழி பெருமையை பற்றி அங்கே பேசுங்க.
ம். ஓகே.
எந்த இடத்துல எதை செய்யணும்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
அங்கே போய் நீங்கள் பேசுனா இங்கே வந்து இங்கே வாழ்வாதாரமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு நாலு மாவட்டம் இருக்குது, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, இந்த பெல்ட் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து பெங்களூரோட கனெக்ட் ஆவாங்க தினம் கூட, தினம் அல்லது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அங்கே வியாபார நிமித்தமாக போயிட்டு வரக்கூடியவங்க.
ம். ம். ம்.
நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தையினால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் என்ன ஆகும், வாழ்வாதாரம் என்னமாகும், ஏதோ ஒரு சின்ன ஒரு கலவரமாக ஆயிடுது சார், என்ன ஆகும்?
ம். ம். ஓகே.
இப்போ அதனால தான் அமைதியாக இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சித்தராமையும் பேசுகிறாரு. ஏன்னா நாளைக்கு திடீர்னு ஒரு அமைதி கட்டுற மாதிரி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அவரே பொறுப்பாயிடுவார்.
ம்.
அதை தணிக்கிற விதமாக தான் அவர் பேசுகிறாரு.
ம். ம்.
இங்கே ஏன் வந்து மு க ஸ்டாலின் பேசுகிற பேசுகிற பேசுகிறன்னு சில பேர் கேட்குறாங்க.
ம்.
பேசுறதுனால என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் டெவலப் தான் ஆகும்.
ம்.
இல்லை இப்படி இருக்கலாம், திராவிட மொழின்றதுனால கன்னடமும் திராவிட மொழி தானே சொல்லிட்டு கூட அவங்க சித்தாந்த அடிப்படையில் கூட கடந்து போகலாம்.